ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய பார்க்கலாம். நம்ம கிச்சன் வேலைகளை ரொம்ப எளிமையாக முடிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்காக நம்ம அதிக நேரம் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, அதை போட்டு அடிக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாதுங்க. வாஷ் பண்ணுறதுக்காக நம்ம போட்டுக்கிறது என்னென்னா சோப்பு பவுடர். இது கூடவே முக்கியமான இன்னொரு பொருள் நம்ம சேர்த்துக்கணும், அதாவது பேக்கிங் சோடா. இந்த மாதிரி நல்ல சூடான தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு பானைக்கு சூடான தண்ணி எடுத்துக்கிறேன், மித்த ரெண்டு பானைக்கு பச்சை தண்ணி தான் ஊற்றிக்கிட்டேங்க. லைட்டாக தான் நமக்கு இப்போ சூடு இருக்கும். இப்போ இதில் வாஷ் பண்ணுறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி கால் மேட், அதாவது அக்குபஞ்சர் மேட் வந்து இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ எப்போவுமே கால் மிதி நான் வாஷ் பண்ணும்போது இதையும் கூடவே நான் வாஷ் பண்ணிப்பேன். ஒரு வாரம் ஆகும்போது இந்த அளவுக்கு இதில் அழுக்குப்படும். ஏன் அப்படின்னா கிச்சனில் நாம் எப்போல்லாம் அதிக நேரம் நின்று வேலை பார்க்குறோமோ அந்த டைமில் நாம் இந்த மேட்டில் நின்று வேலை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அதிகமாக கால் வலி தெரியாது. நான் வந்து இது ப்ரெக்னென்சி டைமில் தான் இதை யூஸ் பண்ணி ஆரம்பித்தேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற மேட் வந்து இந்த தண்ணியில் போட்டு ஊற வைக்கலாம். தண்ணி வந்து மிதமான சூட்டில் தான் இருக்குது இப்போது. ஸோ இந்த மாதிரி ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம எடுத்தாவே போதும், ரொம்ப அழகாக நமக்கு க்ளீனாகி கிடைக்கும். நம்ம பேக்கிங் சோடா போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால் அது வந்து இருக்கிற மொத்த அழுக்குமே இந்த தண்ணியில் வந்துடும். பாருங்கள், கடைசியாக நீங்கள் பார்க்கும்போது எந்த அளவுக்கு இந்த தண்ணி அழுக்காக இருக்குது அப்படின்னு நீங்களே பார்ப்பீங்க. இப்போ பாருங்கள், இந்த மேட்டு க்ளீன் பண்ணுறதுக்காக அதே தண்ணியை கொஞ்சம் ஊற்றி விட்டாவே போதும். இந்த தண்ணியிலேயே இது நல்லா நமக்கு ஊறி கிடைக்கும். இதே வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஸ்க்ரப் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அழகாக நமக்கு க்ளீனாகி கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊற வச்ச மேட் வந்து எந்த அளவுக்கு நமக்கு அழுக்கு வந்து எல்லாமே வெளியே வந்திருக்குது அப்படின்னு. எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். நம்ம லைட்டாக அரை மணி நேரம் ஊற வச்சாவே போதும். இதை போட்டு அடிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. மிதி நாம் துவைக்கும் போது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எல்லா கால் மிதிகளையும் ஒன்றா சேர்த்து நம்ம ஊற வச்சு துவைக்கிறதா நமக்கு நல்ல ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இதை ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஊற வச்சு துவைச்சிட்டு செகண்ட் டைம் நம்ம தண்ணி ஊற்றும் போது அதில் நாம் இன்னொன்னே சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப சுத்தமாக நமக்கு க்ளீன் ஆகும். பாருங்கள் பாருங்கள் இப்போ நம்ம ஊற வச்சுட்டு எல்லாத்தையும் ஒரு டைம் நம்ம ஊற வச்சுட்டு எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டோம். அழுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். ஊற போட்டிருந்தா அக்குபஞ்சர் மேட்லேயுமே வந்து நல்லா அழுக்கு ஊறி போயிருக்குது. இப்போ வந்து லைட்டாக தண்ணி ஊற்றினாவே எந்த அளவுக்கு அழுக்கு வருது பாருங்கள். அதே தண்ணி தான் நான் கொஞ்சமாக ஊற்றி ஊற வச்சேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு அழுக்கு ரிமூவ் ஆகுது அப்படின்னு. ஸோ இதே மாதிரி நம்ம கால் மிதி வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது நம்ம காலில் மிதிக்கிற மேட்டையும் வந்து இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. அதே மாதிரி இதில் வந்து க க்ளீன் பண்ணும்போது கடைசியாக கொஞ்சம் சோப்பு பவுடர் போட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தோம்னா அதில் இருக்கிற மொத்த அழுக்குமே நமக்கு போய் கிடைக்கும். இந்த அக்குபஞ்சர் மேட் வந்து நம்ம ஃப்ளிப்கார்ட், மீஷோ இல்லை அமேசான் எல்லாத்துலேயும் நமக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. ஸோ வாங்கி யூஸ் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கால் வலி வந்து வராமல் இருக்கும். நம்ம அதிக நேரம் நின்று வேலை பார்க்கும்போது ஸோ இந்த மாதிரி நமக்கு யூஸ் ஆகும். நம்ம கிச்சனில் வாங்கி போட்டிருந்தோம் அப்படின்னா இது வந்து ப்ரமோஷன் எல்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு நான் யூஸ் பண்ணி எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைச்சிது, அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு கால் வலி ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா நீங்களும் யூஸ் பண்ணுங்கள், அதுக்காக தான் சொல்கிறேங்க. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா இந்த மாதிரி நம்ம மேட்டு க்ளீன் பண்ணி முதல்ல எடுத்துட்டோம். இப்போ நம்ம ரெண்டாவதாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி டெட்டால் ஊற்றிக்கலாம்.
இந்த மாதிரி டெட்டால் தண்ணியில் நம்ம முக்கி எடுக்கும்போது அந்த அழுக்கு ஸ்மெல் இருக்காது. கால் மிதி வந்து எப்போவுமே நம்ம வந்து காலில் மிதிச்சுட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து எவ்வளவு தான் வாஷ் பண்ணாலும் சரி அதில் வந்து ஒரு அழுக்கு ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். கடைசியாக நம்ம இந்த மாதிரி டெட்டால் தண்ணியில் முக்கி எடுக்கும்போது அந்த ஸ்மெல் வந்து இல்லாமல் இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நமக்கு கையில் தொடும்போது. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி டெட்டால் தண்ணியில் முக்கி எடுத்துக்கிறோங்க. ஸோ ரெண்டாவதாக நம்ம தண்ணியில் முக்கி எடுக்கும்போது கூட இதில் அதிகமான அழுக்கு வரும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி தண்ணியிலே போட்டு கும்மி எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் அழுக்குமே அந்த தண்ணியிலே வந்துடும். ஸோ இதுக்காக நம்ம போட்டு கல்லில் போட்டு அடிக்கணும் இல்லை குமுறணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலையாக இது முடிஞ்சிடும் நமக்கு. மிஷினில் போடுறவங்களா இருந்தோம் அப்படின்னா செகண்ட் டைம் நம்ம வந்து டெட்டால் போடும்போது நம்ம வந்து மெஷின்லேயே போட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக நமக்கு பிழிஞ்சு கொடுக்கும். நான் வந்து மெஷினில் போடலை, டேரெக்டாகவே நான் வந்து வெயிலில் தான் போட்டேன். பிழியவும் இல்லை, அப்படியே தான் போட்டிருந்தேன். ஒன் டேலேயே அது வந்து நமக்கு நல்லா காஞ்சு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு. அழுக்கெல்லாம் எந்த அளவுக்கு போயிருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப அழகாக நமக்கு க்ளீன் ஆகிருக்கும். அதே மாதிரி அழுக்கு ஸ்மெல்லும் இருக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மேட் பக்கத்துலேயே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது அதில் வந்து அழுக்கு இருக்குதா இல்லையான்னு. இது பாருங்கள், பழைய மேட்டு தான், ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மேட். அதில் பார்த்தா கூட எந்த அளவுக்கு நமக்கு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்ம மேட் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நமக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மாஸ்க் பற்றினது தான். இந்த மாதிரி மாஸ்க் ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் பழைய மாஸ்க் இருந்தால் அது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு இந்த மாஸ்கில் இருக்கிற மேல் பகுதியை நம்ம இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துடலாங்க. பார்த்தோம் அப்படின்னா டபுள் லேயராக இருக்கும் நமக்கு. உள் பகுதி ஒன்று, அதே மாதிரி வெளிப்புறமாக ஒன்று, டபுள் லேயராக இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கே. ஸோ உள்ளே பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு தெரியும் பாருங்கள். ஸோ இதில் வந்து நம்ம என்ன வேணால் போட்டு வைக்கலாம். இதில் நம்ம போட போகிறது என்னென்னா நாப்தலின் பால்ஸ், அதாவது பாச்சா உருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இது நாம் பாத்ரூமில் தான் இதை யூஸ் பண்ண போகிறோம். நம்ம பாத்ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அங்கங்கே சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சம்டைம்ஸ் வந்து பெரிய பெரிய கரப்பான் பூச்சிகளே வந்து உட்காந்துருக்கும். ஸோ எவ்வளோ தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணாலும் இது வந்து ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கும். அது வராமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாத்ரூம்லேருந்து எப்போவுமே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்மெல் வரதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதும் பார்க்கலாங்க. மாஸ்கோட ஒரு பகுதி தான் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அந்த ஒரு பகுதியில் இருக்கிற கயிறு வச்சே நல்லா எல்லா இடத்தையும் கட்டி விட்டுருங்க. ஸோ நம்ம உள்ளே போட்டிருக்கிறது வெளியே வராமல் இருக்கும் நமக்கு. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா இன்னொரு மாஸ்கையும் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணுற பேட் ஒன்று எடுத்துக்கலாங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் மணத்துக்காக யூஸ் பண்ணுற ஃப்ராக்ரன்ஸ் அல்லது நம்ம துணிக்காக யூஸ் பண்ணுற இந்த மாதிரி கம்ஃபோர்ட் கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. கம்ஃபோர்ட் வாசனை நம்ம வந்து பாத்ரூம்லேருந்து வந்தது அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி கம்ஃபோர்ட் கொஞ்சம் ஊற்றிட்டு இதை க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இதை மாதிரி நல்லா சுருட்டி எடுத்துக்கலாங்க. சுருட்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா மாஸ்க்கு, அந்த மாஸ்கில் வந்து போட்டு நல்லா கவர் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக வந்து இந்த மாஸ்க்லேருந்து நல்ல ஸ்மெல் வரும். பேட் போட்டதுக்கப்புறமா இதை வந்து மாஸ்க்கை நல்லா சுற்றிக்கணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் வந்து ஸ்மெல் வரதுக்காகவே நிறைய பொருள் விற்கிறாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து நாளே நமக்கு வந்து காலி ஆகிடும். ஆனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் போட்டு அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி மாட்டி விட்டுருந்தோம் அப்படின்னா நமக்கு பாத்ரூமில் எப்போவுமே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்மெல் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்காக நம்ம அதிக காசு செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. சடனாக நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், இல்லை வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா கூட நம்ம இந்த மெத்தட் நம்ம வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட்லலாம் அதிகமான பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்காக இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதுலேயே நம்ம வந்து நாப்தலின் பால்ஸ் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் மாற்றி மாட்டி விட்டுக்கலாங்க. ஸோ இதில் ஒவ்வொரு டைமும் வந்து தண்ணி வந்து ஃப்ளஷ் ஆகும்போது என்ன அப்படின்னா அந்த தண்ணியில் கரைஞ்சி அந்த நாப்தலின் பால்ஸில் இருக்கிற அந்த மணமும் சேர்ந்து வரும். ஸோ அதனால் வந்து நமக்கு பூச்சி வராமல் இருக்கும். மெயினாக கரப்பான் பூச்சி வரவே வராதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்தில் இது எல்லாமே தண்ணியிலே கரைஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறமா மறுபடியும் நீங்கள் நாப்தலின் பால்ஸ் வந்து போட்டு வைக்கணும். ஸோ ஒவ்வொரு டைமும் காலி ஆக ஆக நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பூச்சி வராமல் இருக்கும். அதே மாதிரி அதிக ஸ்மெல் அடிக்காமலும் இருக்கும்.
இப்போ நான் ஒரு சாவி கொத்து எடுத்துருக்குறேங்க. நம்ம இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அந்த ஃபயரில், அதாவது அந்த தீயில் இந்த சாவிகளை இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வச்சு விட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த சாவி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே சூடாயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. டைரெக்டாக நம்ம கையில் வச்சு சூடு பண்ணோம் அப்படின்னா கையில் நமக்கு சுட்டுக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு இடுக்கி வச்சு சூடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ நாம் இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டோம். கூடவே நம்ம யூஸ் பண்ண வேண்டியது நம்ம வீட்டில் சமையலுக்காக யூஸ் பண்ணுற ஆப்ப சோடாங்க. இதில் நம்ம அரை டீஸ்பூனுக்கு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக லெமன் எடுத்துக்கலாம். ஒரு கால் லெமன் இந்த மாதிரி கட் பண்ணி அது மேலேயே அதோட ஜூஸ் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாவி லைட்டாக சூடாக இருக்குது. அதே மாதிரி நாம் இந்த பொருளை ரெண்டையுமே சேர்த்து போட்டிருக்கிறோம். அதே மாதிரி அந்த ஆப்ப சோடாவும் அந்த லெமனும் சேர்ந்து நல்லா ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். பாருங்கள், நல்லா நொர நொறையாக வரும். சில வேளைகளில் நம்ம சாவியை பூட்டுக்குள்ளே போடும்போது ஒரு மாதிரி ஸ்ட்ரக்கான மாதிரியே இருக்கும், நமக்கு சரியாக ஒர்க் ஆகாமல் இருக்கும். அந்த வேளையில் நம்ம இந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு லெமன் பேக்கிங் சோடா யூஸ் பண்ணோம் அப்படின்னா சரியாக நமக்கு சாவி ஒர்க் ஆகும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம எல்லார் வீட்லேயுமே சாவிகள் இருக்கும். நாம் சில வேளைகளில் பஸ்ஸில் போகும்போதோ ட்ரெயினில் போகும்போதோ இந்த மாதிரி வேர்க்கடலையெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். வேர்க்கடலை வாங்கி சாப்பிட்டுட்டு அதோட தோல் எல்லாம் அங்கேயே போட்டுட்டு வந்துடுவோம். பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக வேர்க்கடலையை வாங்கியிருந்தேன். அதோட தோல் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். நிறையவே இருந்ததை நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்து போட்டிருக்கிறேன். கூடவே ஒரு நாலு கிராம்பு எடுத்து போட்டுக்கலாம். அதாவது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற கிராம்பு தான். ஒரு நாலு கிராம்பு எடுத்து போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு வரும். இப்போ நாம் ஒரு பவுலில் கொட்டிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பழைய பாத்திரத்துலேயோ அல்லது இந்த மாதிரி சின்ன பாத்திரத்துலேயோ கொட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணுற எண்ணெய் ஒரு டீஸ்பூனுக்கு ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயை இந்த மாதிரி இதுலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நாம் அதில் கிராம்பு சேர்த்து அரைச்சது பார்த்திங்கன்னா பயங்கரமாக வாசனை கொடுக்கும். நாம் கிராம்பு டைரெக்டாக யூஸ் பண்ணுறதை விட நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணி யூஸ் பண்ணும்போது நல்ல வாசனை தெரியும் நமக்கு. கூடவே நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டு, பூண்டு வெங்காயத்தோட வேஸ்ட் இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். இருந்தால் போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா என்கிட்ட கொஞ்சமாக இருந்தது, அதை மட்டும் நான் போட்டுக்கிறேன். நாம் இதில் சேர்த்துருக்கிற அந்த கிராம்பு பார்த்திங்கன்னா நல்ல வாசனையுடையது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிராம்பு வாசனைக்கு எந்த விதமான பல்லி, கரப்பான் பூச்சி இது எதுவுமே வராதுங்க. நாம் நம்ம வீட்டில் இருக்கிற இந்த வேஸ்ட்டு கூடவே சேர்த்து கிராம்பு இது மாதிரி பவுடர் பண்ணிட்டு ஒரே ஒரு கற்பூரம் இந்த மாதிரி மேலே கொளுத்தி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பவுடர் ஃபுல்லாகவே எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக புகை வந்துக்கிட்டே இருக்கும். இதனால் நம்ம வீட்டில் எப்போவுமே பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் சீனி கிழங்கு, அதாவது சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அந்த கிழங்கை வாங்கிட்டு வந்த உடனேயே நம்ம வேக வைப்போம். அந்த மாதிரி வேக வைக்காமல் ரெண்டு நாள் கழித்து நம்ம பார்க்கும்போது அதோட தோல் பார்த்திங்கன்னா நல்லா சுருங்கி போயிருக்கும். அந்த டைமில் நம்ம வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நாம் இதை குக்கரில் கூட வேக வைக்கலாம், அதை தனியாக கூட ஒரு பாத்திரத்தில் வேக வைக்கலாம். ஆனால் ரொம்ப சிம்பிளாக நம்ம குக்கரில் இதை ஒரு பாத்திரத்துக்குள்ளேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு விசில் போட்டு எடுத்தாவே ரொம்ப சாஃப்டாக நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு குக்கர் வந்து வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. இப்போ பாருங்கள், குக்கர் அழுக்காகவே இல்லை, நமக்கு அந்த பாத்திரம் மட்டும்தான் நமக்கு அழுக்காக இருக்குது. இந்த பாத்திரத்திலே நம்ம சாப்பிட்டுட்டு ஒரே பாத்திரத்தை வாஷ் பண்ணாவே போதும். குக்கரில் எந்த விதமான அழுக்கும் படாமல் இருக்கிற காரணத்தால் நம்ம தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே கவுத்தி வச்சா கூட எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. இப்போ நம்ம கிழங்குமே ரொம்ப சூப்பராக நமக்கு வெந்து கிடச்சிருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு டிப்ஸ் இது. இது மட்டும் இல்லைங்க, இப்போ கொஞ்சமாக உங்களுக்கு பருப்பு வேக வைக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி குக்கருக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு டிஃபன் பாக்ஸில் மூடி வச்சா கூட பருப்பு ரொம்ப ஈஸியாக வெந்து கிடைக்கும். குக்கருமே நம்ம கழுவ வேணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பேஸ்ட், எந்த பேஸ்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது கோல்கேட் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. இந்த கோல்கேட்டை இது மேலேயே இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே வாஷிங் மிஷின் இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த லெமனில், அதாவது இந்த எலுமிச்சை பழம் மேலேயே இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு இந்த வாஷிங் மிஷின் உள்ளேயே இதை வச்சு விட்டுக்கலாம். நாம் தினமுமே வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுவோம். இந்த வாஷிங் மிஷினில் இருக்கிற இந்த கேஸ்கட் அப்படின்னு சொல்கிற இந்த பெல்ட் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்கு இருக்குங்க. நம்ம நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு அழுக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், எப் நிஜமாவே சாக்கடையில் வர அழுக்கை விட கேவலமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பேப்பர்லேயே நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வாஷிங் மிஷின்லையா நம்ம டெய்லி துணி துவைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு தோணும் நமக்கு. இந்த அழுக்கு அப்படியே தங்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அதுலேயுமே நிறைய பாக்டீரியாஸ் எல்லாம் உருவாகிட்டே இருக்கும். நம்ம ரிப்பீட்டடாக துணி போடும்போது அதுலேயுமே ஒவ்வொன்றா சேர்ந்து சேர்ந்து நாம் அந்த துணியவே நம்ம ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். நாம் துணியை சுத்தம் பண்ணுறதுக்காக தான் நம்ம வாஷிங் மிஷின்லேயே போடுறோம். ஆனால் வாஷிங் மிஷினுக்குள்ளேயே ஒரு பெரிய சாக்கடையே தங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நமக்கே தெரியாது. பாருங்கள், அந்த பேப்பர் வச்சு எடுக்கும்போதே இந்த அளவுக்கு வருது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா அதுக்குள்ளே எவ்வளவு அழுக்கு இருக்கும் அப்படின்னு நமக்கே தெரியாது. அந்த பேப்பர்லேயே எவ்வளவு அட்டை அட்டையாக அழுக்கு வருதுன்னு நீங்களே பார்த்தீங்க. இப்போது நம்ம வீட்டில் இருக்கிற பொருள், அதாவது பேக்கிங் சோடா, நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா பேக்கிங் சோடா. அந்த பேக்கிங் சோடா ஒரு மூணு டீஸ்பூனுக்கு எடுத்து இதிலேயே போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ரவுண்டாக சுற்றி சுற்றி வரதால் அதுவே தானாகவே எல்லா இடத்துலையும் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ ஒரே இடத்துலையே நாம் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம்.
பெல்ட்டோட அடிப்பகுதியை நம்ம போட்டு விட்டுட்டு அதே மாதிரி மேல் பகுதியிலேயே இந்த மாதிரி ரெண்டு டீஸ்பூனுக்கு போட்டு விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ண வேண்டியது வினிகர். நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணுற வினிகர் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட வினிகர் இல்லாத பட்சத்தில் லெமன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது எலுமிச்சை ஜூஸ் நம்மளா பிழிஞ்சிட்டு ஜூஸ் மட்டுமே நம்ம இந்த மாதிரி வினிகருக்கு பதிலாக ஒரு ரெண்டு அல்லது மூணு டீஸ்பூன் இந்த மாதிரி ஊற்றி விட்டாவே போதுங்க. இப்போ நம்ம வாஷிங் மிஷினில் போடுற பவுடர், அந்த பவுடர் போடுற இடத்துல நம்ம பேக்கிங் சோடா ஒரு டீஸ்பூனுக்கு போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி போடுறதால என்ன ஆகும் அப்படின்னா உள்ளே இருக்கிற ட்ரம்மை க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வாஷிங் மிஷினில் இருக்கிற அந்த டோர் பகுதியிலையும் இந்த மாதிரி கொஞ்சமாக கோல்கேட் எடுத்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மெஷினை ஆன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஆன் பண்ணிவிட்டு நம்ம மெஷின் எப்போவுமே வாஷ் பண்ணுறதை விட டெலிகேட்ஸில் போட்டு விட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி டெலிகேட்ஸில் போட்டு விட்டாவே போதும், நமக்கு ரொம்ப ஈஸியாக நமக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துடும். மெஷின் நம்ம டெலிகேட்ஸில் போடும்போது நமக்கு தண்ணி தேவைப்படும். ஸோ தண்ணியை ஓப்பன் பண்ணி வைக்கிறது ரொம்பவே முக்கியம். இப்போ அதுவாகவே தண்ணி எடுத்து ஃபுல்லாகவே நமக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள், மெஷினோட பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறையவே அழுக்கு ஒட்டிகிட்டு இருக்கும். அதையெல்லாம் நம்ம கை வச்சு ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் சுற்றி சுற்றி நிறைய அழுக்கு ஒட்டிகிட்டு இருந்ததால் நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் வந்து தொடச்சி எடுக்கிறது முடியாத விஷயம். ஸோ ரொம்ப ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் நாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மெஷின் நல்லாவே சுற்றிடுச்சு. சுற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நாம் எலுமிச்சையோட சேர்த்து அந்த கோல்கேட் போட்டதால் அந்த கோல்கேட் சேர்த்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எலுமிச்சையில் இருக்கிற ஜூஸ் ஃபுல்லாகவே எடுத்து க்ளீன் பண்ணிடுச்சு. இப்போ நம்ம முதல்ல அந்த பெல்ட்டில் ஒரு பேப்பர் வச்சு எடுத்து பார்த்தோம் இல்லைங்களா, நிறைய அட்டை அட்டையாக அழுக்கு இருந்தது. அதே மாதிரி அதே பகுதியில் ஒரு பேப்பர் வச்சு நான் பார்க்குறேன். இப்போ அழுக்கு இருக்குதா அப்படின்னு நீங்களே பாருங்கள். நிறைய அழுக்கு இருந்த பகுதி இப்போ எப்படி சுத்தமாக இருக்குதுன்னு நீங்களே பார்க்கலாம். பேப்பரில் வந்து கொஞ்சம் கூட அழுக்கே வரல. இது நாம் டெய்லி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. மாதத்துக்கு ஒரு தடவையோ அல்லது மூணு மாதத்துக்கு ஒரு தடவையோ பண்ணாவே போதுங்க. அவ்வளோ சீக்கிரம் நமக்கு அழுக்கு சேராது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நாள் பட தான் இந்த அழுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ டெய்லி க்ளீன் பண்ணணும்னோ இல்லை வாரத்துக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணணும்னோ அவசியம் கிடையாது. மூணு மாதத்துக்கு ஒரு தடவையோ அல்லது மாதத்துக்கு ஒரு தடவையோ நாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி விட்டாவே போதும். நம்ம வாஷிங் மிஷின் ரொம்ப க்ளீனாக இருக்கும். நாம் வாஷிங் மிஷினில் துணி போடும்போது கூட எந்த விதமான வாடையும் அடிக்காது. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.